நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நடக்கிற கார்த்திகை தீப திருநாள் சந்தையில ஆஹ் தட்டான் வண்டிகள் கொண்டாந்துருக்காங்க. அதுலயே பாத்தீங்கன்னா கலர் கலரா ரகரகமா கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. பெரிய சேலம்ங்கிற ஊர்ல இருந்து கொண்டாந்துருக்காரு. அவரே ஒரு இன்ட்ரோ பண்ண சொல்லிடலாம். அது போக பாத்தீங்கன்னா வண்டி மாடுகளுக்கு தேவையான கட்டை, இது மோப்பு கட்டை தானுங்க,
ஆ, நகை கட்டை, கழுத்து கட்டை.
கழுத்து கட்டை, மோப்பு கட்டை எல்லாமே இருக்கு. அது போக இதெல்லாமே அவங்க கொண்டாந்துருக்கிற வண்டிகள் தான். ஆஹ் சைக்கிள் தட்டான் அப்படிம்பாங்க. நிறைய கலர் கலராக கொண்டாந்துருக்கிறாரு. அந்த பூராமே என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். அது போக லாடம் லாடத்துலேயே சைஸ் வாரியா வச்சிருக்கிறாரு, பெருசு சிறுசு அது இதுன்னு. ஆஹ் ஐயா வணக்கம்,
ஐயா வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. உங்க பேரு, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
என் பேர் ஜெகதீசன், சேலத்துலேருந்து வரேன்.
சரிங்க
இந்த திருவண்ணாமலைக்கு வண்டி வியாபாரத்துக்கு வருவேன்.
சரிங்க.
வருஷம் முந்நூறு வருவேன். இது வரைக்கும் ஒரு பத்து முப்பது வருஷமாக வந்துருக்கிறேன்.
முப்பது வருஷமா வர்றீங்க.
ஆமாம்,
ஆ சரி சரிங்க. இப்போ இது சைக்கிள் தட்டானெல்லாம் நீங்களே சொந்தமா தயார் பண்றதுங்களா?
அதெல்லாம் சொந்தமாக தயார் பண்ணுறாங்க.
சொந்தமா தயார் பண்றீங்க. ஆஹ் இது எப்படிங்க கட்டை மூங்கில் கட்டையா இல்ல இரும்பா?
மூங்கில் இரும்பு எல்லாம் கலந்தது.
இல்ல நான் கேக்குறது இந்த லென்த்து கட்டை.
லெந்து மூங்கில்.
மூங்கில் மூங்கில் போட்டோம்னா வேணுங்கிற மாதிரி ஆல்ட்ரு பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
சரிங்க. ஒரு தட்டான் வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
ஒரு டாட்டா முப்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
முப்பது ரூபாயில இருந்து ஐம்பது ரூபா மட்டும் இருக்கு, சைஸை பொறுத்து மாடலை பொறுத்து.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க ஐயா?
இது பெருசு ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
ஐம்பத்தி அஞ்சு.
ம் ஆமாம்
சொகுசு வண்டி, சேக்கப்சர் எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு இதுக்கு சேக்கப்சர் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம்.
சேக்கப்சரோட இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா சேக்கப்சர் இருக்கு.
அவங்க வேணும்னா அந்த கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட்.
உங்களா அவரு அவர்கிட்ட நம்பர் கடைசியா வாங்கிக்குவோம்.
ஆ.
அது போய் இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க ஐயா கட்டையெல்லாம்?
கட்டையெல்லாம் ஒன்று ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஐநூறு வரைக்கும் வித விதமாக இருக்குது.
ஆ சரி சரி.
ஒரு பொருளுக்கு ஒரு விலை.
ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விலை. ஆஹ் நீங்க வந்து எத்தனை வருஷமா தயார் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு தட்டான் தயார்
நான் ஒரு ஆறு ஆறு தலைமுறையாக செய்கிறேன்.
ஆறு தலைமுறையா?
ம்
ஒரு தட்டான் தயார் பண்றதுக்கு எத்தனை நாள் ஆகுங்க?
ஒரு எட்டு நாள் ஆகும்.
எட்டு நாள் ஆயிரும். சரி சரி. எத்தனை பேர் இருக்காங்க உங்க தயார்?
மூணு பேர் இருக்கோம்.
மூணு பேர் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
சரி ஓகேங்க. அது போக இதெல்லாம் வச்சிருக்கீங்க லாடமெல்லாம்,
அது டிஸ்ட்ரிக் வைக்கிறது வீட்டுக்கு குதிரை லாடம்.
இதெல்லாமே குதிரை லாடங்களா? சரி, இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
இதெல்லாம் நூறுரூவாயிலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
நூறு டு நூத்தம்பதுக்குள்ள.
ஆமாம்.
சரி ஓகே. ஆஹ் இதெல்லாமே நீங்க சொந்தமா தயார் பண்றங்காட்டி விலை கொஞ்சம் அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ, அனுப்பிச்சு தருவோம்.
டெலிவரி பண்ணுவீங்களா?
அட்வான்ஸ் கொடுத்து டெலிவரி பண்ணி விடுவோம்.
வேணுங்கிற இடத்துக்கு கொண்டாந்து டெலிவரி பண்ணலாம்.
ஆ, டெலிவரி பண்ணுவோம்.
சரி, ஓகே. உங்க நம்பர் இருந்து அப்படியே சொல்லிருங்க ஐயா, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நம்பர் அந்த நம்பர் தான்.
இந்த ஜெயக்குமாருங்களா?
ஆ, என் பையன் பேர்.
ஓ, உங்க பையனோடது.
ஆமாம்.
ஜெயக்குமார் தொண்ணூத்தி ஏழு ஐம்பது முப்பத்தஞ்சு அறுபத்தொன்னு சைபர் அஞ்சு.
ம்.
ஆஹ் நீங்க எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்க? முப்பது வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
முப்பது முப்பது வருஷமா இருக்கோம்.
நீங்க முதல்ல இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கு என்ன டிஃபரன்ஸுங்க ஐயா?
முதல் கூட்டம் இருந்தது, இப்போ கூட்டம் கம்மியாக இருக்குதுங்க. இப்போ அப்போல்லாம் எட்டு நாளுக்குள்ள நடக்கும்.
ஆஹ் முதல்ல எத்தனை நாள் நடக்குங்க? எட்டு நாள் நடக்கும். ஒரே ஜெகஜோதியா இருக்கும்.
ஆமாம்.
இப்ப பார்த்தா அப்படியே மந்தமா போயிட்டு இருக்குது.
மந்தமாக இருக்குன்னா ஜனங்கையில் காசு இல்லை.
ஆஹ்
அதெல்லாம் பல விதமாக நீ நீட்டாக டீசெண்டாக போகிறாங்க வராங்க. இதை மறந்துக்கிட்டாங்க
குதிரை வண்டி மாட்டு வண்டி எல்லாம் மறந்தாச்சு.
மறந்துட்டாங்க. அதில் பாதி பேர் தெரிஞ்சுங்க செய்கிறாங்க.
நான் இப்பவே பொருட்காட்சியில வைக்கிற லெவலுக்கு தான் இருக்குது.
ஆமாம், இன்னும் போக போக பொருள் காட்சி வைக்கிற மாதிரி வரும் நிலவரம்.
அந்த லெவலுக்கு மாறிடும்.
ஆமாம், மாறிடும்.
சரி சரி சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
சரிங்க.
ஆஹ் இப்போ வந்து இன்னொரு டவுட்டுங்க, உங்ககிட்ட இந்த தட்டான் வண்டி இந்த குதிரை சாமானம் எல்லாம் வந்து இளைஞர்கள் அதிகமா வாங்குறாங்களா இல்ல நல்லா வண்டி ஓட்டி பழகுனவங்க?
ஆ. முப்பத்தி க கணக்கு இளைஞருங்க தான் வாங்குறாங்க.
இளைஞர்கள் தான் வாங்குறாங்க. எல்லாம் அந்த ரேஸுக்கு ஓட்டுற பழக்கம் இருக்குங்காட்டி அதுக்கு வருவாங்க.
ஆமாம் ஆமாம். ஒருத்தவங்க ஒரு சேர்னால சைக்கிள் ஓட்டுற மாதிரி அவங்க பழக்கம் பண்ணிட்டாங்க.
ஆ சரி சரிங்க,
இப்போ இளைஞங்க தான் மெயின்.
இளைஞர்கள் தான் மெயினா வராங்க.
ஆமாம்.
சரி சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
சரிங்க.
ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நடக்கிற கார்த்திகை தீப திருநாள் திருவிழாவில பாத்தீங்கன்னா குதிரை வண்டிகளுக்கு தேவையான அனைத்து விதமான கயிறுகள், செட்டுங்க அப்படின்னு சொன்னாவே புரிஞ்சுக்கலாம். கயிறு, மூஞ்சில மோக்க ஊரு எல்லாமே அந்த லாடத்துல இருந்து எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சொந்தமாவே தயார் பண்ணி பண்றாங்க. அவங்ககிட்டயே அப்படியே டீட்டெயில் கேட்கலாம். ஆஹ் ஜி வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். தஸ்தகிர்,
தஸ்தகிர். ஆஹ் எங்க இருந்து வர்றீங்க?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். வந்து இந்த ஃபீல்ட்ல எத்தனை நாளா இருக்கிறீங்க?
நானா?
ம்
நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா செஞ்சிருந்தாரு.
ஆ நீங்க பண்றீங்க.
எங்கள் அப்பா அப்புறம். ஆமாம்.
சரி, ஓகே. இது வந்து என்ன ஒரு செட்டு வந்து குதிரைக்கு செட்டு வாங்கினா என்ன ரேட் வரும்?
ரெடிமேட் வந்து ஏழு ரூபா செட்டு.
ரெடிமேடு வாங்கினா ஏழு ரூபா.
ஆமாம்.
அதே லெதர்ல சொன்னோம்னா
லெதரில் சொன்னால் இருபதாயிரம் ரூபா இருக்கும்.
இருபது ரூபா வரும். ரெடிமேடுக்கு லெதருக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
குவாலிட்டி வித்தியாசம் வரும்.
குவாலிட்டி.
ஆமாம்.
சரி சரி,
செய்கிறது வந்து எப்படியும் ஒரு பத்து வருஷம் வரும்.
பத்து வருஷம் வரும்.
ரெடிமேட் வந்து ரெண்டு வருஷம் வச்சுன்னா முன்ன மிச்சம்.
ரெண்டு வருஷத்துக்கு மேல யூஸ் ஆகாது.
ஆமாம்.
சரி. அது போக சவாரி போறதுக்கு தேவையானது எல்லாமே இருக்க மாட்டிருக்கு.
ஆ, ரைடிங்க்கு பெருசு காட்டுவாடி குதிரைக்கு டான்ஸ் பிட்டு, டான்ஸ் குதிரைக்கான எல்லா பொருளும் தேவையும் இருக்கும்.
ஆ டான்ஸ் குதிரைக்கு தேவையானது எல்லாமே இருக்கு. ஒவ்வொன்றும் தனித்தனியா தனித்தனியா கேட்டாலும் கிடைக்குங்களா?
ம், தனித்தனியாக கூட கிடைக்கும்.
ஆ இது எல்லாமே உங்க தயாரிப்பு தானா?
சிங்கிள் சிங்கிள் வேணால் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
பூராமேல பார்க்க நல்லா இருக்கு ஜம்முன்னு. நீங்க வந்து இப்ப எத்தனை வருஷமா இந்த லைன்ல இருக்கீங்க?
ஆ எட்டு வருஷம் ஆயிடுச்சு.
எட்டு வருஷம் ஆயிடுச்சு. சரி, ஓகே. இப்போ ரேட் வந்து அனுசரிச்சு கேட்டா தருவீங்களா?
எனக்கு
பண்ணி தருவீங்களா?
ஆ பண்ணி தருவோம்.
பண்ணி தருவீங்க. அப்போ உங்க கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா?
ஆ விசிட்டிங் கார்டு
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நம்பர் சொல்லிட்டா இல்லை கார்டு?
அப்படியே சொல்லிருங்க, கார்டு காமிச்சிட்டே சொல்லிருங்க. இதான் உங்க கார்டு.
ஆ
ஜமா கமால். ஃபோன் நம்பரு ரெண்டு நம்பர் இருக்கு, அதுல எந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்றதுங்க?
double nine five two four double six nine two eight nine two eight.
Nine three eight two eight. இது வந்து கொரியர் பண்ற மாதிரி இருந்ததுன்னா எப்படி ரேட் காஸ்ட்டு?
கொரியர்னா நான் அமௌண்ட் அனுப்பிச்சிடணும் ஃபர்ஸ்ட்டு.
ஆ
அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா எஸ்டி கொரியரில் எம்எஸ்எஸ் பார்சல் எப்படி இருக்கோ அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு அனுப்பிச்சிடுவோம்.
போட்டு அனுப்பிச்சிருவீங்க. இப்போ ஒரு செட்டு தயார் பண்றேன்னா, லெதர்ல தயார் பண்றேன்னா என்ன ரேட்டு வருங்க?
லெதர் செட்டாக தான் இருபதாயிரம் ரூபாய் வருது.
இருபது ரூபா. எத்தனை நாள் ஆகுங்க?
தயார் பண்ணுறதுக்கு பத்து நாள் ஆகும் செட்டு.
பத்து நாள். ரெடிமேட்ல வேணுனாலும் வாங்கி இது பண்ணிக்கலாம்.
ஆ வாங்கிக்கோ.
சரி, ஓகே. சரிங்க ஜி. அப்படியே குதிரைகள்ல வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
குதிரைகள்ல என்னென்ன ப்ரீடு பண்றீங்க?
உரையிடல் நாட்டு குதிரை தான் அதிகமாக பண்ணுறோம்.
ம்,
காட்டுவாடி வந்து ஒன்று ரெண்டு தான் போகுது. ஆனால் நாட்டு குதிரை தான் அதிகமாக.
அதான் ரேஸ்க்கு அதிகமாக வாங்குவாங்க.
ஆ ரேஸ்.
சரி சரி சரி, ஓகே. குதிரைகள் வேணுனாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
நம்ம Tamilsingam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.
ம்.
Welcome to Tamilsingam channel.